அனைவருக்கும் வணக்கம். Iraiyagaத்திற்கு வந்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இன்று நாம் காண இருப்பது கண்திஷ்டி விலகுவதற்கு இவ்வாறு ஒரு முறை செய்து பாருங்கள். அதன்பின் உங்களுக்கே அது நன்றாக இருப்பது போன்று தோன்றும். கண்திஷ்டி என்றாலே எல்லோரும் எல்லோருக்குமே தெரியும் கண்திஷ்டி எவ்வாறு நம்மளை பாதிக்கும். கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது போலத்தான் நம்ம கண்திஷ்டி விலகுவதற்கு நிறைய விஷயம் நம்ம செய்வோம். அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். சாம்பிராணி போடுவோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், ஆரத்தி சுற்றி போடுவோம். அதுக்கப்புறம் உப்பு மிளகா சுற்றி போடுவோம். இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது தான். அதை இந்த மாதிரி ஒரு மாதிரி மாற்றி பண்ணுங்கள். முக்கால்வாசி கண்திஷ்டி என்ன பண்ணுவாங்க, இங்கே செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வார்கள். ஒவ்வொரு ஊர்களிலும் ஒவ்வொரு கிழமைகளில் செய்வார்கள் என்று நினைக்கின்றேன். எங்கள் ஊர் பக்கம்லாம் வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்று தான் வெள்ளி அன்று தான் செய்வார்கள். முக்கால்வாசி நீங்கள் இந்த கடை, அதுவும் முக்கியமாக இந்த சேட்டு கடைக்காரவங்க, வடநாட்டு பக்கம் இருக்கவங்கெல்லாம் வந்து கடை வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை தான் திருஷ்டி கழிப்பாங்க. ஸோ எப்போவுமே வ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருஷ்டி கழிப்பது ரொம்ப நல்லது. அதுவும் அந்த எலுமிச்சம்பழம் நறுக்கி அந்த பக்கம் குங்குமம், ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வைப்பாங்க, இல்லை ரெண்டு பக்கமும் குங்குமம் வைக்கிறதும் நல்லது தான். அது போக நீங்கள் உப்பு மிளகா வச்சு திருஷ்டி கழிப்பீங்க இல்லையா, அது ஒரு முறை இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம சாமி கும்பிடும்போது சாம்பிராணி போடுவோம். அதுவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, எந்த நாளைக்கு போடுறோமோ இல்லையோ, செவ்வாய் வெள்ளி அன்னைக்கு கண்டிப்பாக வீட்டில் சாம்பிராணி போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி சாம்பிராணி போடும்போது என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு சாமிக்கு காமிக்கணும். முதல்ல சாமிக்கு காமிச்சு நல்லா ஆரத்தி கா காமிக்கிற மாதிரி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வீடு முழுக்க காமிச்சிக்கிட்டே வரணும். நம்ம பணம் வச்சுருக்க பீரோவுக்கு காமிப்போம். அதுக்கப்புறம் வீட்டு வாசலுக்கு வந்து வீட்டு வாசலில் வெளியில் வந்து நின்றுட்டு வீடு ஃபுல்லாக சுற்றி காமிக்கிற மாதிரி காமிக்கணும் சாம்பிராணி காமிக்கும்போது. இதை நீங்கள் செய்கிறீங்களா என்னன்னு தெரில. வீட்டுக்கு வெளியே நின்று வீடுக்கு ஃபுல்லாக காமிக்கணும். நீங்கள் செடி வச்சுருக்கீங்கன்னா அந்த செடிக்கும் காமிக்கிறது ரொம்ப நல்லது. செடிங்களுக்கும் நிறைய பேர் நல்லா இவங்களுக்கெல்லாம் செடி வளருதே அப்படின்னு கூட கண்ணு வச்சுருப்பாங்க. அப்படி அவங்க சொல்லிட்டாலே போதும், அதுக்கப்புறம் நம்ம செடி வந்து வாடுற மாதிரியே இருக்கும். அதனால் செடிகளுக்கு நீங்கள் சாம்பிராணி காமிக்கலாம். அது போக என்ன பண்ணலான்னா, லாஸ்ட்டாக எல்லாத்துக்கும் காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்கள் இருந்தால் குழந்தைங்களுடைய கை கால்களுக்கெல்லாம் சாம்பிராணி காமிக்கலாம். அதாவது சாம்பிராணி தட்டை கீழே வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே புகை வரும் இல்லையா, அந்த புகையை நோக்கி கொஞ்சம் ஒரு அடி ரெண்டு அடி தூரத்தில் அந்த பசங்களாம் கை காலெல்லாம் காமிக்க சொல்லலாம்.
அப்படியே குழந்தைங்கள குனிய வச்சு லைட்டாக அவங்க முகத்துக்கும் காமிக்கலாம்.
உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு பயமாக இருக்குன்னா ஒரு நார்க்கூடை மாதிரி விற்கும் இல்லையா, பழங்கள் போட்டு வைக்கிறதுக்கு நார்க்கூடை மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கூடையும் வாங்கி நீங்கள் அதை கவுத்தி வச்சிங்கன்னா அதுலேருந்து புகை வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் குழந்தைங்களுடைய கை கால் முகத்துக்கு தைரியமாக நீங்கள் காமிக்கலாம். இது குழந்தைகளுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் காமிக்க வரும்போது அவங்க மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே போயிடும்.
வந்து சாமிக்கு காமிச்சதுக்கப்புறம் ரெண்டாவது வீட்டுக்கு காமிக்கணும். வீட்டில் இருக்க எல்லா ரூமுக்கும் காமிச்சதுக்கப்புறம் வெளியில் காமிப்போம். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு காமிக்க வேண்டும். திருப்பி நம்ம எல்லாத்துக்கும் காமிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, சாமிக்கு போய் காமிக்கக்கூடாது, அது தப்பு. ரெண்டாவது நம்ம என்ன பண்ணுவோம், உப்பு மிளகா சுற்றி போடுவோம். இதுவும் நம்ம என்ன பண்ணுவோம், குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும் உப்பு மிளகாயை வச்சு சுற்றி போட்டுருவோம். இதில் வந்து குடும்ப உறுப்பினர்கள் யார் மூத்தவங்களாக இருக்காங்களோ, வயதில் மூத்தவர்கள் செய்தால் மிகவும் நல்லது. இல்லை நாங்கள் வந்து இல்லை தனியாக தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக தான் இருக்கோன்னா ஒய்ஃப் பண்ணால் குடும்ப தலைவி செய்தால் மிகவும் நல்லது. இதுவும் அதே மாதிரி தான், குடும்ப உறுப்பினர்கள் சுற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வெளியே வந்து வீட்டுக்கும் சேர்த்து நிலைவாசலுக்கு வெளியில் அங்கிட்டு போயிடணும். கதவுக்கு வெளியே அங்கே நின்றுட்டு வீட்டுக்கும் சேர்த்து மூணு முறை சுற்ற வேண்டும், இந்த பக்கம் அந்த பக்கமும். இதை நீங்கள் சுற்றி பாருங்களேன், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்திஷ்டி எல்லாம் மெல்ல மெல்ல விலகிடும். உங்கள் மீது மட்டுமல்ல, உங்கள் வீட்டின் மீது உள்ள கண்திஷ்டியும் மெல்ல மெல்ல அகலும். இது போக நம்ம இதை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை இருட்டுனதுக்கப்புறம் ஒரு ஏழு டு எட்டு எட்டு மணிக்கு மேலே பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கும் சேர்த்து சுற்றுறதுனால வீட்டுக்குள்ளேருந்து யாரும் வெளியில் போகக்கூடாது. அதே மாதிரி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் எல்லோரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இரவு பத்து மணி ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த மாதிரி திருஷ்டி கழிச்சுக்கலாம்.
உங்களோட வண்டி வாகனங்களுக்கும் இதே மாதிரி நீங்கள் திருஷ்டி கழிக்கலாம். வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் சுற்றி திருஷ்டி சுற்றுனதுக்கப்புறம் வெளியில் வந்து வீட்டுக்கு சுற்றுவோம். வெளியில் உங்கள் கா காரோ அல்லது பைக்கோ இருந்தால் அதுக்கும் சேர்த்து சுற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம வெளியில் போயிட்டு வர்றதுக்கு உங்கள் கணவன்மார்களோ இல்லை நம்ம அண்ணனோ தம்பியோ வெளியில் போயிட்டு வர்றது அந்த பைக்கில் அந்த வாகனத்தினால் அந்த வாகனத்தில் தான். அதனால் அந்த வாகனங்களுக்கும் உப்பு மிளகாய் போட்டு திருஷ்டி கழியுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டு சாம்பிராணி புகை காமிக்கிறேன்னு இந்த மாதிரி தீ ஏற் தீகளை தீ ஏற்படக்கூடிய தீ விபத்து ஏற்படக்கூடிய பொருட்களெல்லாம் பக்கத்தில் கொண்டு போகக்கூடாது. அதனால் உப்பு மிளகாய் போட்டு திருஷ்டி கழியுங்கள் வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. இப்போ நீங்கள் வெளியே போயிட்டு வரீங்க, இன்றைக்கி நான் வெளியே போயிட்டு வந்தேன் அப்படின்னா அந்த மாதிரி டைமுக்கு நீங்கள் திருஷ்டி சுற்றலாம். அதுக்கு வந்து நீங்கள் நாள் பார்க்க தேவையில்லை. அதே போல் தான் நம்ம குழந்தைங்களுக்கும் வெளியே போயிட்டு வராங்கன்னு நினச்சிக்கோங்க. நான் அன்னைக்கு முக்கியமாக இன்றைக்கி ஃபங்க்ஷனில் போய் அவார்டு வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னா அப்போ நீங்கள் ஆரத்திலாம் எடுப்போம். அது போல் தான் நம்ம குழந்தைங்கள எங்கேயாவது சின்ன சின்ன குழந்தைங்கள ஒரு வயசு ரெண்டு வயசு இல்லை மூணு வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைங்கள வெளியே கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு கடைக்கே கூட்டிகிட்டு போயிருக்கோம், எல்லோரும் பார்ப்பாங்க. குழந்தைங்கன்னா எல்லாருமே ஆசையாக பார்ப்பாங்க, அது தப்பு சொல்லலை. அது ஆசையாக பார்த்தாலும் எது பண்ணாலுமே நம்ம வந்து திருஷ்டி சுற்றுறது நல்லது.
ஏன்னா அவங்க வந்து திடீர் திடீர்னு அழுவாங்க. திடீர்னு நைட்டு எதுக்குன்னே தெரியாது, அவங்க திடீர்னு எந்திரிச்சு உட்காந்து அழுவு அழுதுட்ருப்பாங்க. அதனால் நீங்கள் திருஷ்டி வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி உப்பு மிளகா போட்டு திருஷ்டி கழியுங்கள். சாம்பிராணி புகை கூட போடலாம், அதுவும் தப்பு இல்லை தான். இன்னும் இது போல் இன்னும் ரெண்டு முறை இருக்குது. அது என்னென்ன முறைன்னு அடுத்த பகுதியில் சொல்கிறேன். ஏன்னா இதுக்கே டைம் ரொம்ப ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் இறையகத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். இது மற்றவர்களுக்கு உபயோகப்படும் என்று நினைத்தால் இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள். நன்றி, வணக்கம்.